அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. கனவுல கூட யாருக்குமே கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினைக்காத, மனசு அளவுல தங்கம்னா தங்கம், அப்படி ஒரு சொக்க தங்கம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குணநலங்களை கொண்ட மீன ராசி அன்பர்களே, நம்முடைய வீடியோ பதிவுல தலைப்பு என்ன போட்டிருக்கோம்? மீன ராசிக்கு ஆவணி மாதத்துல மிரள வைக்கக்கூடிய மாதமா இருக்க போகுதுன்னு போட்டிருக்கோம். அது என்ன பாப்பா மிரள வைக்க போகுது? ஆல்ரெடி நானே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு இருக்கேன், என் கண்ணீரும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, எனக்கு கஷ்டமும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறீங்க இல்லையா? இல்லைங்க, ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாதமா இருக்காது. எல்லா விதங்களும் நன்மைகளை தரக்கூடிய மாதமா இருக்கு. கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும் இல்லையா? அந்த இறக்கமான நிலையையும் நீங்க ஏற்றமா மாத்திக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவு நிச்சயம் உதவி செய்யுங்க. அந்த வகையில சுருக்கமாகவும் விரிவாகவும் நட்சத்திர பலன்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்களே. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. குரு பகவான் பார்த்தா கோடி நன்மை. குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் நன்மைகளை மட்டுமே செய்ய தெரிஞ்சவர். உங்களை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ உங்களுக்கு இவருடைய பலம் தான் இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியம். சரிங்க. சரி பாப்பா, ஆவணி மாத்துடைய பலனை நீ சொல்றங்கிற, அது கொஞ்சம் சுருக்கமா சொல்ல, அதுக்கப்புறம் நான் விரிவா பாத்துக்கிறேன். ஏன்னா நீ ஏதாவது கொஞ்சம் தப்பா சொல்லிட்ட அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்காம கூட போகலாம், இல்ல ஏதாவது நான் உன்னை திட்டவும் செய்யலாம். அதுக்கு கூட கொஞ்சம் சுருக்கமா சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா? மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறது ஏற்றமாவும் இருக்கும், இறக்கமாவும் இருக்கும். ஏற்றம் இறக்கம் நிறைந்த மாதமா இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன செய்யணும்? வரக்கூடிய பணத்தை சேமிச்சு வைக்கணும். செலவை பார்த்து பக்குவமா செய்யணும். சொல்லிட்டோமா? முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை தவிர்த்துடுங்க. உங்களுக்காக நீங்க கட்டாயம் கடன் வாங்க மாட்டீங்க. யாராவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளிடுவாங்க. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. அடடா, மீனராசிக்காரங்களை பத்தி சொல்லவா வேணும்? தனக்குன்னு செல்ஃப் கேர்ன்றதை ஒண்ணு கூட கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 0. இந்த விஷயம் தப்புன்னு நினைச்சீங்கன்னா கூட என்னை திட்டினாலும் சரி, இதுதான் உண்மை. ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இவங்க தான் கேரே எடுத்திருப்பாங்க. அது ஒரு புறம் இருக்க, மருத்துவரை பார்த்து கரெக்டா வந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சுனாக்கா ஆலோசனை கேட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, சித்திரம் வரையறதுக்கு சுவரு நல்லா இருக்கணும். அந்த மாதிரிதான் உங்களுடைய வீர தீர செயல்கள், குடும்ப பொறுப்பு, மத்தது எல்லாமே செய்யறதுக்கு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா செய்யறதுக்குலாம் நீங்க நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? அடுத்ததா இல்லங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை நிலவுதுங்க. நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். முக்கியமா தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில இருந்து வந்த போட்டிகள் அனைத்தையுமே சமாளிச்சு வெற்றி காண போறீங்க. அதாவது இந்த மாசம் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையும் ஜாம் ஜாம்னு வாழக்கூடிய அமைப்புல பிறந்திருக்கு. இன்னும் எனக்கு சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும், நல்ல வழி பிறக்கும். புரிஞ்சுதுங்களா? சோ இப்போ வந்துட்டு மீன ராசிக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். சரி, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு இந்த மாசத்துல நல்லது நடக்க போகுது இல்லையா, சரி பாப்பா கொஞ்சம் விரிவா சொல்ல அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, சொல்லிட்டா போச்சு. அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில 3 நட்சத்திரங்கள் வந்து ஆட்சி செய்யறாங்க. அவங்களுடைய அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இந்த மாசத்துல வலம் வர போறாங்க அதை பொறுத்தாங்கன்னு உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. 5, 6, 7ஆம் இடங்கள்ல இந்த மாசத்துல புதன் பகவான் சஞ்சரிக்க போறாரு. 7ஆம் இடம் 8ஆம் இடங்கள்ல சுக்கிர பகவான் சஞ்சரிக்க போறாரு. 8ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. 10ஆம் இடத்துல சனி பகவானும் 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. 5ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இதை வச்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பாக்குறப்போ குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுது. எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவுக்காரங்கிட்டையும் சரி நண்பர்கிட்டையும் சரி மிக அதிகமா உதவி இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளை வீட்டுல நடத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாசத்துடைய பிற்பகுதியில உறவுக்காரர்கள் வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட பொறுமையாக இருப்பது அவசியம். புதுசா ஆடை வாங்க போறீங்க, ஆபரணங்கள் வாங்கி எல்லாம் மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. விருந்து, விசேஷம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கலந்துக்க போறீங்க. மாசத்துடைய பிற்பகுதியில எதிரிகளால பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ முற்பகுதியில நமக்கு வரக்கூடிய பணவர வச்சு கடன் வாங்காம சமாளிச்சுக்கோங்க. பிற்பகுதியில உறவுக்காரங்கள ஏதாவது பிரச்சனை வருதா அதுன்றதை கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துட்டீங்கன்னாக்கா போதும். ஆனாலும் குரு பகவானுடைய பலத்தால அது எல்லாத்தையும் தூசி மாதிரி சமாளிச்சிருவீங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சிலருக்கு வெளியூர், வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனை படி கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களையும் உங்களுக்கு ஆதரவு பெருகுங்க. அடுத்த அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பணிகள்ல அவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துங்க. அலுவலகத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில, வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதற்கான முயற்சிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த மாசத்துல கட்டாயம் நீங்க ஈடுபடலாங்க. அதுக்கு தகுந்த வெற்றியும் உண்டு. அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புது புது வாய்ப்புகள் கதவை தட்டும். பெரிய நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய படைப்புகள் பெரும் வரவேற்பு பெறப்போகுது. பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு கௌரவிக்கப்பட போறீங்க. படப்பிடிப்பு தொடர்பாக சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகள்ல அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற போறீங்க. போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்குங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உறவுகளிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தோழிகள் வட்டாரத்துல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே பாராட்டு பெற போறீங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தருங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபட்டக்கூடிய பெண்மணிக்கு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய மீன ராசிக்கு பொது பலன்கள். ரொம்பவே அற்புதமா இருக்கு. நம்ம பேசும் போதுவே ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு நமக்கு பாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பேசவே சங்கடமா இருக்கும். என்னடா இது இப்படி இருக்கு பலனை உங்களுக்கு நம்ம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னு. ஆனா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம்னு சொன்னா, ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏற்றமா தான் இருக்கு. கரெக்டா பயன்படுத்தினா மட்டும் போதுங்க. சரி, இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களை தாண்டி நான் நட்சத்திர பலன்களை சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும். அந்த வகையில பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். எப்பவுமே பின்னாடி நடக்கிறத முன்னாடியே திட்டமிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. ராசிநாதன் சாதகமாக இல்லை அப்படின்னாலையும் அவருடன் செவ்வாய் பகவான் இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடியே செய்து சாதனை படைக்க போறீங்க. அன்றாட கூலி வேலை செய்றீங்களா, அவங்களுக்கு கூட மத்தவங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வைகளால சப்தம பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு கிடைக்கிறதுனால மனசுல இருந்த சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் விலகும். நட்புகளால நன்மைகள் உண்டாகும். கூட்டு தொழில் செய்றீங்களா, லாபம் தோன்றும். பெரிய அளவில முதலீடு செய்தும் எதிர்பார்த்த வருவாய் வரவில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, அந்த நிலை மாறும். நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க போகுது. அதுவே உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் நிம்மதி இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த காலகட்டத்துல தெய்வம் உங்க கண்ணுக்கு தெரியுங்க. புரியுதுங்களா? அதற்கு குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்துல துணை வரும். கோயில்ல நீங்க வச்ச வேண்டுதல் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்க மனசுல புதிய உற்சாகம் தோன்றும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு உண்டு. கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டத்துல 10 பைசா வந்துட்டு கடன் இல்லாம எல்லாத்தையும் முழுசா அடைக்க போறீங்க. வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனையும் முடிவுக்கு வரும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுங்க. அவமானம், நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதிங்க. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கேட்டீங்கன்னாக்கா நவகிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களே, வாழ்க்கையில உயரத்துக்கு செல்லணும் அப்படின்னாக்கா மெல்ல மெல்ல தான் மேல போக முடியும் அப்படின்னு தத்துவம் புரிஞ்ச உங்களுக்கு இந்த மாசம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாசமா பிறந்திருக்கு. 6ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கூடிய சூரிய பகவானால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள், நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுவதோட நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மறைமுக எதிரிகள் எல்லாமே ஓடி ஒளிய போறாங்க. தொழில்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டியாளர்கள் பலம் இழந்து காணப்படுவாங்க. வழக்கு விவகாரங்களை மாட்டிக்கிட்டீங்களா, அது எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கூடிய ராசி நாதனுடன் செவ்வாய் பகவான் இணைந்திருக்கிறதுனால குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. நிறைவேறாமல் போன வேலை கூட அடுத்தடுத்து கடகடன் நடக்கும். முக்கியமா குரு பகவானால உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இல்ல வாழ்க்கை துணை இழந்துட்டு மறுமணத்துக்கு பாத்துட்டீங்களா, உங்களுடைய முயற்சிகள் கூட நிறைவேறுங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். தடைப்பட்ட பணம் கைக்கு வரும். மேலும் இந்த காலகட்டத்துல பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. அடுத்ததான் சுக்கிரனால சிலருக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கும் குடும்பத்துல சங்கடங்கள் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கை அவசியங்க. அடுத்தா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடுக்கு செல்லணும் அப்படின்னு முயற்சி செய்றீங்களா, உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை உண்டாகுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த 2 நாட்கள் நீங்க எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஆகஸ்ட் மாதம் 26, 30, செப்டம்பர் மாதத்துல 3ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா பிரத்திங்கரா தேவியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரக்காரங்களே, இலகிய மனம் கொண்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நினைச்ச மாதிரியே நிறைவேற்றக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. நட்சத்திரநாதன் புதன் வந்துட்டு மாசத்துடைய முற்பகுதியில உங்களுக்கு மன ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்தி அவமானத்தை தந்தாலையும் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே போகுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும். குருவினுடைய பார்வையால திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களால அனுகூலம், ஆதாயம் ஏற்படும். தெய்வ அருள் உங்களுக்கு பக்க பலமா இருக்கும். நண்பர்களால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கூட, அதாவது வாழ்க்கை துணையை இழந்தவங்க இல்ல டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணத்திற்கு முயற்சி மேற்கொள்றீங்க அப்படின்னாக்கா அதுவும் சாதகமான முடிவு கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவு அப்படிங்கிறது கட்டுப்படுங்க. காணாமல் போன பொருள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை உயருங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால ஆகஸ்ட் 27 முதல் 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்க மனசு தடுமாறுங்க.
உங்களுக்கு ஆப்போசிட் பாலினம் இருக்கு இல்லையா, அதாவது எதிர்பாலினம், அவங்களுடைய சூழ்ச்சி வலைக்கு சில சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே கவனமா இருக்கணும். முக்கியமா அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். சரிங்களா? யாரா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 8, 9 இந்த 2 நாட்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 3, 5, 14 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சொக்கநாதரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதத்துடைய பலன் வந்துட்டு மீன ராசிக்கு சகல விதங்கள்லையும் நன்மைகள் தான் அதிகமா கொடுத்திருக்கு. ஒரு சில விஷயங்கள்லயும் ஒரு சில இடங்கள்லயும் நீங்க நிதானமாவும் பொறுமையாவும் இருந்தீங்கன்னாவே போதும், எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். அந்த இரக்கமான நிலை, அதாவது ஏற்றம் இறக்கம்னு சொன்ன இல்லையா, அந்த இரக்கமான நிலையை சரி செய்யணும்னாக்க வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்ச கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபம் ஏற்றி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க அந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பக்கபலமா நிக்குங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க மீனராசி அன்பர்களே.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.